வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 2012 ஒரு முதல் மேல்முறையீட்டில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கு தீர்ப்பானது pronote, அதாவது கடனுறுதி சீட்டு தொடர்புடையது. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, பிரதிவாதி pronoteல கண்ட கையெழுத்தை ஒப்புக்கொண்ட பிறகு அதில் உள்ள வாசகங்களை நான் பூர்த்தி செய்யலை அப்படின்னு சொல்லி வாதம் செய்வது எடுபடுமா? புரோநோட்டிலேயோ அல்லது கடனுறுதி சீட்டிலேயோ கண்ட கையெழுத்தை ஒப்புக்கொண்ட பின்னர் நான் வாதிக்கிட்ட அந்த கடனுறுதி சீட்டில் கண்டபடி தொகை ஏதும் பெறவில்லை அப்படிங்கிறத பிரதிவாதி தான் நிரூபிக்கணுமா? ஒரு எம்டி புரோநோட்டிலேயோ அல்லது எம்டி செக்கிலேயோ ஒருவர் கையெழுத்து செய்துவிட்டால் அந்த மற்ற போர்ஷன்களை அந்த யார் பணம் கொடுத்தாரோ அவரே ஃபில்லப் பண்ணிக்கலாமா? அப்படி ஃபில்லப் பண்ணிக்கொள்வதற்கு சட்டம் அனுமதிக்குதா? எந்த சூழலில் அந்த செக்கையோ புரோநோட்டையோ ஃபில்லப் பண்ணுவதற்கு அனுமதி கிடையாது, எந்த நேரத்தில் அனுமதி உண்டு அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. என்கிட்டையும் 2-3 pronote செக் கேஸுகள் இருக்குது. அது சம்பந்தமாக தான் தீர்ப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் கிடைச்ச தீர்ப்பு இந்த தீர்ப்பு. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் செல்வராஜ், பிரதிவாதி பேர் ரமேஷ் பாபு. இப்போ இந்த வாதி செல்வராஜ் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போடுறாரு. அந்த வழக்கில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரதிவாதி என்கிட்ட pronote எழுதி கொடுத்து 9 லட்சம் கடன் வாங்கினார். அந்த கடனை நான் பல முறை திரும்ப செலுத்த கோரியும் அவர் செலுத்தலை. அதனால் அந்த 9 லட்சத்தை 18% வட்டியுடன் திரும்ப செலுத்த பிரதிவாதிக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு சூட்டை போடுறார். அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு சூட் ஃபார் moneyrecovery. இந்த moneyrecovery சூட்டுக்கு லிமிட்டேஷன் உண்டா அப்படின்னா லிமிட்டேஷன் உண்டு. என்னைக்கு பணம் கொடுத்தீங்களோ அதுலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு போட்டுடணும், சரியா? இப்போ இந்த வாதியினுடைய வழக்கிற்கு இந்த பிரதிவாதியான ரமேஷ் பாபு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார், அதாவது ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறார். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வாதிக்கிட்ட எந்த காலத்திலையும் pronote எழுதி கொடுத்து கடன் வாங்கலை. எனக்கு இந்த வாதியை யாருன்னே தெரியாது. இந்த வாதிக்கு எனக்கும் இடையே எந்த காலத்திலையும் வரவு செலவு கிடையாது. இந்த வாதியின் சகோதரர் பெயர் புகழேந்தி. அவர் நெடுஞ்சாலைத்துறையில் இன்ஜினியராக பணியாற்றி வருகிறார்.
நான் ஒப்பந்த வேலைகளுக்காக அவர்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபா கடன் வாங்கினேன். அந்த கடனுக்கு ஆதரவாக என் கையெழுத்தை மட்டும் போட்டு ஒரு pronote எழுதி கொடுத்தேன். அந்த ப்ரொனோட்டை இந்த வாதி பயன்படுத்தி பொய்யாக வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. இந்த வாதிக்கு 9 லட்சம் கடன் கொடுக்கும் அளவுக்கு வசதி கிடையாது. இந்த வாதிக்கு கொஞ்சோண்டு பூர்வீக சொத்துக்கள் இருக்குது. அந்த சொத்துக்களிலிருந்து 9 லட்சம் வருமானம் வருவதற்கான வாய்ப்புகளே இல்லை. அதனால் அந்த வாதி வந்து சட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறார். அதனால் நீங்கள் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறார். நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் 4 சாட்சி விசாரிக்கப்படுறாங்க. பிரதிவாதி தரப்பில் ஒரு சாட்சி விசாரிக்கப்படுகிறார். என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதி வந்து உயர்நீதிமன்றத்தில் முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. இந்த முதல் மேல்முறையீடு விசாரணைக்கு வர்றப்போ உயர்நீதிமன்றம் ஒரு 4 இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதில் முக்கியமான இஷ்யூஸ் என்னென்னா, வழக்கு ப்ரொனோட்டின் அடிப்படையில் வாதி பிரதிவாதிக்கு பணம் கொடுத்திருக்கிறாரா? ரெண்டாவது இஷ்யூஸ் என்னென்னா, இந்த பிரதிவாதி எதிர்வழக்குரையில் கூறியுள்ளது போல இந்த கடனுறுதி சீட்டை இந்த வாதி தவறாக பயன்படுத்தி வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரா அப்படின்னு இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணி விசாரிக்கிறாங்க. இப்போ இந்த வாதி தரப்பில் இந்த பிரதிவாதி தரப்பில் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா, நீங்கள் என்டையர் வழக்கையுமே படித்து பார்த்தா தெரியும், இந்த வாதிக்கிட்ட இருந்து இந்த பிரதிவாதி எந்த கடனும் வாங்கியிருக்க மாட்டார்னு சொல்லி. மாற்றுமுறை ஆவண சட்டம் பிரிவு 20ஆனது பணம் கடன் கொடுத்தவருக்கு ஃபில்லப் பண்ணி கொடுவதற்கான ஒரு அதிகாரத்தை வழங்குது. அதே நேரத்தில் ஒருவரை கட்டாயப்படுத்தியோ அல்லது வேறு காரணங்களின் அடிப்படையிலோ எழுதப்படாத முத்திரைத்தாளில் கையொப்பம் பெற்றிருந்தால் அதற்கு இந்த மாற்றுமுறை ஆவண சட்டம் பிரிவு 20 பொருந்தாதுன்னு சொல்லி ஒரு 3 முக்கியமான சைட்டேஷனை சுட்டி காட்டுறார். இந்த 3 சைட்டேஷனையும் நாம் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கிடணும். ஏன் நோட் பண்ணி வச்சுக்கிடணும்னா, எந்த சூழ்நிலையில் நெகோட்டிபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்ட் பிரிவு 20 பொருந்தாது. ஒருவேளை உங்களை மிரட்டியோ அல்லது வற்புறுத்தியோ அல்லது கட்டாயப்படுத்தியோ அல்லது நயவஞ்சகமாக பேசியோ உங்களை ஏமாற்றி ஒருத்தர் ப்ரொனோட்டையோ செக்கையோ உங்கள் கையெழுத்தை மட்டும் போட்டு வாங்கிட்டார்னா அதை ஃபில்லப் பண்ணுவதற்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு நம்ம கோர்ட்டில் வாதாடுவதற்கு இந்த 3 தீர்ப்பு கட்டாயமாக உதவும். சரியா? இப்போ ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் வாதி அவருடைய வழக்கை நிரூபிப்பதற்காக அவரோடு சேர்த்து மொத்தம் 4 சாட்சிகளை விசாரித்திருக்கிறார்.
அதில் இரண்டாவது சாட்சியானவர் இந்த வாதியின் கசின் பிரதர். அவர் நீதிமன்றத்தில் சாட்சி கூண்டில் ஏறி என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரதிவாதி பல தடவை இந்த வாதிக்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு. அந்த கடனுக்கான வட்டி தொகை 1,32,000 ரூபா வந்துச்சு. அதில் ஒரு 90,000 வட்டி தொகையில் ஒரு 90,000 இந்த பிரதிவாதி வாதிக்கிட்ட செலுத்தி மீதி கொடுக்க வேண்டிய அசல் தொகை மற்றும் வட்டிக்காக 9 லட்சம் அப்படின்னு சொல்லி அந்த ப்ரொனோட்டை எழுதி கொடுத்தார் அப்படின்னு சாட்சியம் அளிச்சிருக்கிறார். அதே போல் வாதி தரப்பு மூணாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டவர் யாருன்னா, இந்த பிரதிவாதியின் வீட்டை கட்டி வரும் மேஸ்திரி, அதாவது சூப்பர்வைசர். அவர் வந்து இந்த பிரதிவாதிக்கு நெருங்கிய நண்பர். ஏன்னா இப்போ இந்த பிரதிவாதியினோட வீட்டை அவர் தான் கட்டிட்டு வர்றார். அவரை வந்து வாதி தரப்பில் சாட்சியம் அளிச்சிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கடனுறுதி சீட்டு என்னுடைய அலுவலகத்தில் வச்சு ஏன் முன்பாக தான் எழுதப்பட்டது, என் கண்ணு முன்னாடி தான் இந்த பிரதிவாதி சாட்சியம் அளிச்சிருக்கிறாருன்னு சொல்கிறாரு. பிரதிவாதியின் வீட்டை கட்டி வரும் ஒரு சூப்பர்வைசர் மேஸ்திரி இந்த பிரதிவாதிக்கு எதிராக சாட்சியம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் இந்த பிரதிவாதி ஏற்கனவே நான் கடன் பெற்றதாக கூறும் புகழேந்தி வந்து இந்த வழக்கில் வந்து நாலாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அவரும் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இந்த பிரதிவாதி கடன் வாங்கினாரு, கையெழுத்து போட்டு கொடுத்தாருன்னு சொல்லியிருக்காரு. இப்போ எல்லோருமே என்ன சொல்லியிருக்காங்க, இந்த வாதியிடம் இந்த பிரதிவாதி கடன் வாங்கியதாக கூறியிருக்கிறார்கள். அப்போது அந்த வாதி ஆரம்ப கட்ட பர்டன் ஆஃப் ப்ரூஃப், அதாவது ஒரு ஆரம்ப கட்டமாக இந்த வழக்கில் தனக்கு முகாந்திரம் இருக்குது அப்படின்னு நிரூபிச்சிருக்கார். அப்போது மாற்றுமுறை ஆவண சட்டம் பிரிவு 118 படியான அந்த சட்டப்படியான அனுமானத்தை வாதி வந்து நிரூபித்திருக்கிறார். சைனை ப்ரொனோட்டில் ஒப்புக்கொண்டாச்சு, ஆனால் நான் பணம் பெறல, நான் வேறவங்கிட்ட ஒருத்தன்ட்ட நான் வாங்கினேன், அந்த ப்ரொனோட்டை பயன்படுத்தி வாதி வந்து வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கார் அப்படின்னு பிரதிவாதி கூறினால் அந்த ப்ரொனோட்டின் அடிப்படையில் நான் கடன் எதையும் வாங்கவில்லை அப்படிங்கிறத வந்து இந்த பிரதிவாதி தான் நிரூபிக்கணும். ஆனால் வந்து இந்த பிரதிவாதி அப்படி எந்த சங்கதியையும் நிரூபிக்கவில்லை. ப்ரொனோட்டில் கண்ட சைனை ஒப்புக்கொண்டு விட்டார். வாதி தரப்பில் விசாரிக்கப்பட்டதில் வாசா மூணாக விசாரிக்கப்பட்ட சாட்சி இந்த பிரதிவாதிக்கு மிக நெருங்கியவர்கள். இந்த வாதி தரப்பில் விசாரிக்கப்பட்ட சாட்சிகள் எல்லாமே இந்த பிரதிவாதிக்கு எதிராக ஏன் சாட்சியம் அளிக்க வேண்டும், அதற்கு என்ன மோட்டிவ் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து எந்த விளக்கத்தையும் இந்த பிரதிவாதி கொடுக்கல. புரோநோட்டில் கண்ட சைனை ஒப்புக்கொண்டதனால் இந்த பிரதிவாதி வாதியிடமிருந்து கடன் பெற்றிருப்பதாக தான் கருத வேண்டும்னு சொல்லி இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த வழக்கில் நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஜோசப் வெர்சஸ் கலந்தி சசி, கேரளா ஹைகோர்ட்டோட ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு. அப்புறம் ஏழுமலை வெர்சஸ் சுப்பிரமணி, நாகப்பா வெர்சஸ் முதலியார், அப்புறம் சாமிக்கண்ணு நாயக்கர் வெர்சஸ் சிகாமணி. இந்த வழக்குகள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சைனை, அதாவது ப்ரொனோட்டிலேயோ அல்லது செக்கிலேயோ கண்ட கையெழுத்து தன்னுடைய கையெழுத்து தான் அப்படின்னு சொல்லி பிரதிவாதி ஒப்புக்கொண்டாலே வாதி வந்து அவருடைய வழக்கை ஆரம்ப கட்டமாக நிரூபித்து விட்டார் அப்படின்னு கருதணும். அந்த pronote அடிப்படையிலேயோ அந்த செக்கின் அடிப்படையிலேயோ தான் கடன் ஏதும் பெறவில்லை அப்படிங்கிறத பிரதிவாதி தான் நிரூபிக்கணும்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த பிரதிவாதி தரப்பில் 3 சைட்டேஷன் சுட்டி காட்டுறாங்க பார்த்தீங்களா? சின்னச்சாமி வெர்சஸ் பெருமாள், விருதாம்பாள் ஐயா கண்ணு கவுண்டர் வெர்சஸ் விருதாம்பாள், மங்கையர்கரசி அம்மாள் வெர்சஸ் சுரேஷ் பாப்னா. இந்த 3 வழக்குலையும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவரிடம் கட்டாயப்படுத்தியோ அல்லது வலுக்கட்டாயமாகவோ அல்லது மிரட்டியோ அல்லது தகாத செல்வாக்கை பயன்படுத்தியோ அல்லது மோசடி செய்தோ ஒரு ப்ரொனோட்டையோ ஒரு செக்கையோ கையெழுத்தை மட்டும் பெற்று ஒருவரை வாங்கி வைத்திருந்தால் அதை அவர் ஃபில்லப் பண்ணக்கூடாதுன்னு இந்த சைட்டேஷனில் சொல்கிறாங்க. அப்போது இந்த வழக்கில் கூறியிருக்கிற சைட்டேஷன் எல்லாமே இந்த pronote, இந்த செக்கு சம்பந்தப்பட்ட வழக்குகளை moneyrecoverysuitல வந்து கட்டாயமாக நமக்கு மிகவும் பயன்படும். இப்போ இதில் இந்த ஹைகோர்ட் இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வாதி தரப்பில் 3 சாட்சியை விசாரிச்சிருக்காங்க. இந்த 3 சாட்சிகளும் இந்த பிரதிவாதிக்கு எதிராக எதற்காக வந்து சாட்சி சொல்லணும்? அதில் ஒரு நபர் குறிப்பாக பிரதிவாதிக்கு மிகவும் நெருக்கமானவர், அவர் வந்து அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, அதுக்கு மோட்டிவ் என்ன, அதுக்கு இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறத வந்து பிரதிவாதி வந்து நீதிமன்றத்துக்கு தெளிவுபடுத்தலை, நிரூபிக்கலைன்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் குறுக்கு விசாரணை பண்ணும்போது அதை உடைக்கணும். உதாரணத்துக்கு நான் இப்போ இடையில ஒரு குறுக்கு விசாரணை பண்ணேன். அதாவது வாதிக்கு நான் வழக்கறிஞர், பிரதிவாதிக்கு வந்து ஆதரவாக ஒரு விட்னஸ் வாரார். இந்த வாதியும் இந்த பிரதிவாதியும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த பிரதிவாதி வந்து இவங்க கம்யூனிட்டியே கிடையாது, அவர் வேறு கம்யூனிட்டியே சேர்ந்தவர். அவர் அதே ஊரை சேர்ந்தவர், ஆனால் வேறு கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அவர் இந்த பிரதிவாதிக்கு ஆதரவாக சாட்சியம் அளிக்க வர்றார். அப்போ நான் குறுக்கு விசாரணையே கொண்டு வந்து கடைசியில் ஒரு சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்டேன். வாதிக்கிட்ட நீங்கள் எவ்வளோ நாளையாக பேச மாட்டீங்கன்னு சொன்னோன்னா, அவர் டப்புன்னு நான் ஒரு 6 மாதமாக பேச மாட்டேன் அப்படின்னாரு. எதுக்காக 6 மாதம் பேச மாட்டீங்க அப்படின்னு கேட்டப்போ, நான் பக்கத்து வீட்டுக்கு வெள்ளை அடிக்க போனேன், இவர் அந்த வீட்டுக்கு என்னை வெள்ளை அடிக்கக்கூடாதுன்னு சொன்னார், அதனால் வந்து நான் அவர்கிட்ட பேச மாட்டேன், எங்களுக்குள்ளே இப்போ பேச்சுவார்த்தை கிடையாதுன்னு சொல்கிறார். அப்போது இந்த வாதிக்கு எதிராக அதே ஊரை சேர்ந்த ஒரு விட்னஸ் வந்து பிரதிவாதிக்கு ஆதரவாக ஏன் சாட்சியம் அளிக்க வருகிறார் அப்படின்னா, இவர் ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க, வெள்ளை அடிக்கிறதுல இவர் ரெண்டு பேருக்கு பிரச்சனை, அதனால் இவர் வந்து இந்த பிரதிவாதிக்கு ஆதரவாக சாட்சியம் அளிக்க வந்திருக்கார் அப்படின்னு ஒரு மோட்டிவ் இருக்குது. ஏன் வந்து இந்த வாதிக்கு எதிராக சாட்சியம் அளிக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பாக நிரூபிக்கணும்னு இந்த வழக்கில் சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இதில் நிறைய சைட்டேஷன் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்காங்க. கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.